கடலோர மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக போகுது. ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரையை கடந்து கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டத்தில் முப்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை பொறுத்த வரைக்கும் இருபது சென்டிமீட்டர் மேலாக மழை தீவிரம் மிக கடுமையாக இருக்கும். எப்பொழுது முதல் இந்த மழை பெய்யும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக இன்று இரவு நேரங்களிலிருந்து ஒரு சில மாவட்டத்தில் மாலை நேரங்கள், ஒரு சில மாவட்டத்தில் இரவு நேரத்திலிருந்து மழை தீவிரம் அடைஞ்சு நாளை மற்றும் நாளை மறுநாள் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். ரெட் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட்ல இப்போ வரைக்கும் எந்த மாற்றமே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் கண்டிப்பாக வெள்ளம் உறுதியாக இருக்கு. அதுல நம்ம எந்த மாற்றமும் நம்ம கொடுக்கவே இல்லை. ஆரம்பத்திலேருந்து இதே தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். காற்று பாதிப்பு குறைவு, மழை தீவிரம் ரொம்பவே அதிகம்னு. நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க. யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவினர்கள் நண்பர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. இது வந்து நேற்றைக்கோ இன்றைக்கோ திடீர்னு நம்ம வந்து அறிவிக்கல, பல நாள் முன்னாடியே நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். நீங்க நம்ம வானிலை அறிக்கை கேட்குறவங்களுக்கு தெரியும், இந்த ஃபெங்கல் புயல் வந்தால் கண்டிப்பா தமிழ்நாட்டுல மிக கடுமையான மழை வரும் அப்படிங்கிறத எப்பயிலிருந்தும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேதிகள் நம்ம எப்பயோ நம்ம அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து தயவு செய்து உஷாராக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இனிமே வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே ஒரு மோசமான ஒரு நாட்கள் தான். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும், அதாவது நாளையும் நாளை மறுநாளும் மிக மிக கடுமையான மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் உறுதியாக பதிவாகிறோம். இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை எட்ட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வெறும் காற்று மட்டும் வீசிக்கிட்டு இருக்கோம். கிட்ட வர வர கனமழை, மிக கனமழை, அதி கனமழைன்னு பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ எப்பங்க நம்ம தமிழ்நாடு கிட்ட வரும்னு கேட்குறீங்களா? நாளை முதல் படிப்படியாக தமிழக கடற்கரை நோக்கி நகர ஆரம்பித்து அதுக்கப்புறம் இன்றைக்கு இரவு நேரங்கள், நாளை காலை, மதியம், இரவு நேரங்கள்னு சொல்லி கனமழையானது வெளுத்து வாங்கிட்டே இருக்கும். ஆகவே மறக்காம நீங்க தேதியை குறிச்சிக்கோங்க. நாளையும் நாளை மறுநாளும் கடலோரங்களில் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும், மாற்றமே கிடையாது. நாளைய தினங்கள்ல நமக்கு வந்து அதி கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழை முதல் அதி கனமழையும், மற்ற பகுதிகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர்னு சொல்லி தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் மிக கனமழை பொறுத்தவரை நாளை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் அதி கனமழையும் பெய்யக்கூடும்.
இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அன்று கரை கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதாவது சனிக்கிழமை காலை அல்லது மதிய நேரங்கள்ல கரையை கடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ நவம்பர் முப்பது கரையை கடக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் மழை தீவிரம் அதிகமாகும். அப்போ இன்னும் மழை தீவிரம் அதிகம் அதிகமாகும் போது புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க வாய்ப்பு. இந்த உளுந்தூர்பேட்டை பகுதிகள், உளுந்தூர்பேட்டை, விருத்தாச்சலம், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம் இந்த பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த புயல் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தான் கரையை கடக்கும். அது வட தமிழக கடலோர மாவட்டத்தில் தான் கரை கடக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதை தொடர்ந்து இந்த பகுதிகளெல்லாம் சற்று பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க போகுது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நல்ல ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நமக்கு வந்து பதிவாகும். தயவு செய்து ரொம்ப அலர்ட்டா இருங்க, உஷாரா இருந்துக்கோங்க. ஃபெங்கல் புயல் வந்துட்டாலே நிறைய பகுதிகள் வெள்ளத்துல மிதக்கும் அப்படிங்கிறத பல நாட்களா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சொன்னதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை, அதே தான் இப்போ நடக்கவும் போகுது. அடுத்து வரக்கூடிய இரு நாட்கள் சில பேர் வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துறீங்க, இப்படிதாங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தேதிகள் தான் அதிகமாயிட்டே போதே தவிர மழையே ஒன்றும் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. மழையை பார்த்துட்டீங்க நீங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு கடலோர மாவட்டத்துல ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன் சொல்றோம்னா கடலோரத்துல நிறைய பேர் ரொம்ப கமெண்ட் செக்ஷன்ல போட்டு வரீங்க, ரொம்ப அதெல்லாம் மழையெல்லாம் வராதுங்க சும்மா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. சும்மா சொல்றதுக்காக நம்ம வரல, ஏற்கனவே நம்ம வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய கடலோர மாவட்டத்துல தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை மழை வாய்ப்புகள், மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் இந்நேரம் நமக்கு கரையை கடந்திருக்கணும். ஆனா கரையை கடக்காம கடல் பகுதிகளிலேயே தாமதமாகிட்டு இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடல் பகுதிகளிலேயே நிலை கொண்டு தாமதமாகிக்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் மழை பொழிவுல நமக்கு மாற்றம் இல்லை. அது தாமதமாகி இருந்தாலுமே கூட அடுத்தடுத்து வரக்கூடிய இப்ப இந்த இரண்டு நாட்களும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். நகர ஆரம்பிச்சிடும். தமிழ்நாட்டை நோக்கி என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து குறிப்பா கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் அதிகமாக டார்கெட் இருக்கு. இந்த இந்த பகுதிகளில் தான் அதிகமான மழை பொழிவு பெய்ய போகுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்கள் கூட நமக்கு வந்து அதிக கனமழை எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். அதே மாதிரி உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலான கனமழை அப்படிங்கிறது வந்து நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதிகளிலும் பரவலாக நமக்கு நிறைய இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும்.
ஆகவே நவம்பர் முப்பது வருவதற்குள் தமிழ்நாடு முழுவதுமான பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே இதற்கு முன்பதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, காற்று பாதிப்பு அப்படிங்கிற நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காற்றுனால ஏதாவது பாதிக்கப்படுமா ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காற்று பாதிப்பு கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் இந்த ஃபெங்கல் புயல் ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்கு. வங்கக்கடல்ல நூறு, நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசினாலும் இது நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது வலு குறைந்த நிலைமையில வந்து இது வந்து கரையை கடக்கும். அப்போ நமக்கு வந்து காற்று பாதிப்புங்கிறது பெரும்பாலும் வங்கக்கடல் பகுதியிலேயே முடிஞ்சிரும். அப்போ நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது காற்று பாதிப்பு கண்டிப்பா எங்கேயும் இருக்காது. காற்று பாதிப்பு வாய்ப்பு கிடையாது. தொடர்ந்து நீங்க தயவு செய்து சொல்றோம், கனமழை ரொம்பவே எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை இருக்கும். அதுல குறிப்பா சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக மிக தீவிரமான மழை பொழிவும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள், அதாவது நவம்பர் முப்பது வருவதற்குள் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகிறோம். மினிமம் ரெயின்ஃபால் நமக்கு வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அப்படிங்கிறது மேக்சிமம் நமக்கு வந்து எல்லா பகுதிகளுமே நமக்கு வந்து பதிவாயிரும். குறைஞ்சபட்ச மழையளவு பதினஞ்சு சென்டிமீட்டராவது நிறைய மாவட்டத்தில் இருக்கும். அதிகபட்சமாக முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதி கனமழை, அதீத கனமழையும் எதிர்பார்க்கலாம். கரையை கடக்கும் போது தான் அதோடைய உக்கிரம் என்ன நமக்கு தெரியும். கடல்ல இருக்கிற வரைக்கும் எதுவுமே தெரியாது நமக்கு. வானம் மேகமூட்டமா இருக்கும், சும்மா அப்பப்போ லைட்டா காத்து மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். பெருசா நமக்கு எந்த ஒரு மாற்றமோ அல்லது எந்த ஒரு எதுவுமே நமக்கு தெரியாம இருக்கும். மழைக்கான அறிகுறி மட்டும் தெரியும், ஏதோ ஒரு புயல் ஒன்று உருவாகியிருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி மட்டும்தான் இப்போ நமக்கு தெரியுமே தவிர கரையை கடக்கும் போது தான் அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரிய வரும். அதனால காற்று பாதிப்பு குறைவு, மழை பொழிவு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நவம்பர் முப்பதாம் தேதி அன்று மழை மிக தீவிரமாக இருக்க போகுது. உள் மாவட்டங்கள் அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டத்தில் மழை வராது அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சிடாதீங்க. உள் மாவட்டத்திலையும் இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக நிறைய மழை கிடைக்கும். கடந்த வானிலை அறிக்கை போய் கேளுங்க, நம்ம எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு இந்த தேதிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மிக முக்கியமானது. நவம்பர் மாதத்திலேயே அதிக மழை பொழிவு அப்படின்னா அது இந்த ஃபெங்கல் புயல்னால மட்டும்தானே தவிர எந்த ஒரு தாழ்வு மண்டலமோ அல்லது எந்த ஒரு தாழ்வு பகுதியோ நான் கொடுக்கவே இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே கடந்த சுற்று மழை பொழிவுல ராமநாதபுரம் மாவட்டமும் திருவாரூர் மாவட்டம் ரெண்டே ரெண்டு மாவட்டம், இரண்டு முதல் ஒரு மூன்று மாவட்டங்கள் வைத்துக் கொள்ளலாமே, ஒரு மூன்று மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை பொழிவு ரொம்ப பதிவாச்சே தவிர மற்றபடி தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் அதிக மழைங்கிறது பதிவாகிறது. இதுதான் முதல் முறையாக இந்த வருஷத்துல நவம்பர் மாதத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதிக மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல கிடைக்க போகுது. ஒரே நேரத்தில், அதாவது ஒரே நாள்லேயே நிறைய இடங்கள்ல நம் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகக்கூடும். இந்த ஃபெங்கல் புயல் போனதுக்கு அப்புறமா இன்னொரு தாழ்வு பகுதி உருவாக போது அது புயலாக மாறினால் சக்தி என்று பெயர் வைக்கப்படும். அதையும் நம்ம இப்பயே சொல்லிடுறோம். ஏன்னா இந்த அடுத்தடுத்த லோ ப்ரெஷர் நம்ம டைமே கிடையாது. ஏன்னா இந்த தாழ்வு ம மண்டலம் வந்து கரையை கடந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்க போது டிசம்பர் நான்கு ஐந்துல உருவாகி வேக வேகமாக தமிழக கடற்கரை நோக்கி நகருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது. தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இனி அடுத்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் விட்டு விட்டு நல்ல நல்ல ஒரு தீவிர மழையானது பெரும்பாலான மாவட்டத்தில் இருக்கும். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை பகுதியாக விட்டு விட்டு தொடர்ந்து பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் தென் மாவட்டத்தில் மழை வருமான்னு கேட்குறீங்க. பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் நவம்பர் முப்பது அன்று. ஏன்னா தென் மாவட்டத்தில் அதிக கனமழை கொடுக்க முடியாது. ஏன் தென் மாவட்டத்தில் அதிக கனமழை கொடுக்க முடியாது அப்படின்னா, இந்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறிய பிறகு அதுக்கப்புறம் வலு குறைந்து வட தமிழ்நாட்டில் தான் கரை கிடக்குது அப்படிங்கிறதுனால தான் தென் தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் நம்ம கொடுக்க முடியாது. ஆகவே தென் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் கனமழையும், வட தமிழ்நாட்டில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.